யாரென்று தெரிகிறதா? VVN ரிச்சர்ட்ஸ். 80களில் கிரிக்கெட் உலகில் ஆடிய வீரர்களில் எந்த பந்து வீச்சாளர்களும் கண்டு பயந்த ஒரு அபாயகரமான பேட்ஸ்மேன் தான் இந்த ரிச்சர்ட்ஸ். எல்லா அணிகளும் எதிரணியின் முதல் விக்கெட் விழுந்தால் கொண்டாடுவார்கள். ஆனால் வெஸ்ட் இண்டீஸ் அணியில் முதல் விக்கெட் விழுந்துவிட்டால் எதிரணிகள் வருத்தப்படுவார்கள். காரணம், அடுத்து உள்ளே வரப்போவது VVN ரிச்சர்ட்ஸ். அடிமழை ஆரம்பம் என அர்த்தம். இவரது பாலிசி ஒன்றே ஒன்று தான், பப்ளிக்கமை மெல்லுவார், எதிரணியை கொல்லுவார். அந்த காலகட்டத்திலேயே டெஸ்ட் போட்டியில் 55 பந்துகளில் சதமடித்த ஒரு வீரர். ஒரு நாள் போட்டிகளில் அப்போதைய ஸ்ட்ரைக் ரேட் 95 வைத்திருந்த ஒரே வீரரும் இவர்தான். சமீபத்தில் நடந்து முடிந்த உலகக்கோப்பை போட்டியின் போது இந்திய அணியின் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள் ரிச்சர்ட்ஸ் வந்தார். இந்திய வீரர்கள் அனைவரும் இவருக்கு எழுந்து நின்று கைத்தட்டி மரியாதை கொடுத்து அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கியது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது.